வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆடவர் சிரிப்பு, ஆடவர் சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு,
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம். நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம். தர்ம தாயின் பிள்ளைகள் தாயில் கண்ணை மறைப்பதா, உண்மைதன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா, தலைகுனியே வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆடவர் சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு,
தோட்ட காக்க போட்ட வேலு பயிர தின்பதும், இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதும். தோட்ட காக்க போட்ட வேலு பயிர தின்பதும், இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதும். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆடவர் சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்பனை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அது கேட்பார் போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவரனைத்து சேர்த்து தாய் திரு நாட்டிலே மதிவதனாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக. வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரை. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
வாழ்வியே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரே சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன். எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம். வாழ்வே எனது நாடக மேடை.
வாழ்வே எனது வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரே சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அடிக்காது. வீரன் கையில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது. ஆணவ கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகினில் கிடையாது, இந்த உலகினில் கிடையாது. வாழ்வே எனது நாடக மேடை. வாட்டு சொல்லுவேன் கலைமகள் பெயரை. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.